திருச்சியில் விவசாயிகளிடம் வங்கிகள் CIBIL Score எனப்படும் நபரின் நம்பிக்கை மதிப்பீட்டு விவரங்களை கட்டாயமாக கேட்பதை கண்டித்து கூட்டுறவு வங்கியை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
Trichy மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் தலைமை அலுவலகம் முன்பாக தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தின் தலைவர் ஐயாக்கண்ணுவின் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இன்று தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். முற்றுகை போராட்டத்தின் போது விவசாயிகள் பயிர்க்கடன் பெறுவதற்காக ஒவ்வொரு கிராமங்களிலும் செயல்பட்டு வரும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களை நாடும்போது தற்போது வங்கியின் CIBIL Score எனப்படும் நபரின் நம்பிக்கை மதிப்பீட்டு விவரங்களை கட்டாயமாக கேட்டு வருகின்றன. இது விவசாயிகள் மத்தியில் கடும் சிரமத்தையும் கடன் பெறுவதில் பெரும் தடைகளையும் உருவாக்கியுள்ளது. முன்னைய காலங்களில் இப்படிப்பட்ட CIBIL Score தேவையில்லாமல் நேரடியாக விவசாயிகள் பயிர்க்கடன் பெற முடிந்தது. ஆனால் தற்போது கூட்டுறவு வங்கிகள் புதிய விதிகளை அறிமுகப்படுத்தி அதை கடைபிடிக்க விவசாயிகளை வற்புறுத்தி வருகின்றன. இதனால் கடன் பெறுவதில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு தங்களது விவசாய நடவடிக்கைகள் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இதனை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் Trichy மாவட்ட கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தினர். மேலும் கூட்டுறவு வங்கிகளுக்கு பழைய நடைமுறைகளை மீண்டும் கடைபிடிக்க அரசு தலையீடு செய்யுமாறு வலியுறுத்தினர்.
லாபகரமான விலையை கொடுக்க மத்திய அரசு முயற்சி பண்ண மாட்டேங்குது. மத்திய அரசு கொடுக்கலன்னா மாநில அரசாக சிபாரிசு பண்ணி கொடுக்க சொல்லணும், அதுவும் தரமாட்டேங்கிறாங்க. அதனால் இன்றைக்கு விவசாயிகளுக்கு லாபகரமான விலையும் கிடைக்கல. இந்த கடன் ஒன்று தான் கிடச்சிச்சு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி மூலியமாக. ஒரு விவசாயிகளுக்கு இப்போ ரிசர்வ் பேங்க் சொல்லி 2 லட்சம் வரலையும் எந்த வித ஜாமீன்தார் இல்லாமல் சூரிட்டிஸ் இல்லாமல் கொடுன்னு சொல்லியிருந்துச்சு. திடீர்னு 26/5/2025 அன்னைக்கு மரியாதைக்குரிய கோஆப்ரேட்டிவ் ரெஜிஸ்ட்ரார் என்ன பண்ணிட்டார்?